நம்ம பார்க்கக்கூடிய அத்துணை விஷயங்கள்லையுமே அறிவியல் இருக்குது. இந்த மாதிரி நம்ம படைப்புகளை உருவாக்கி அந்த அறிவியலை வந்து நம்ம மூளையில இன்னும் மேம்படுத்திக்கிறோம். அதுல ஒரு சின்ன எடுத்துக்காட்டு ஒண்ணு சொல்லணும். உங்களோட அன்றாட வாழ்க்கையில இந்த வயசுலயே நீங்க அறிவியலை எப்படி பார்க்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லணும்னு ஒரு விருப்பம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு அதுக்கு. டெய்லி காலையில நம்ம காஃபியோ டீயோ குடிப்போம்ல, இல்லையா? காஃபியோ டீயோ நம்ம குடிக்கிறோம். வீட்டுல சூடா காஃபியோ டீயோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை குடிக்காம மறந்து வச்சிடுறோம். என்ன ஆகும்? என்னைக்காவது ஏன் ஆறுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? கொடுப்பாங்க, சூடா இருக்கும் போதே குடிச்சிருன்னு சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு குடிக்காம வச்சிட்டோம்னா அது ஆறிடும். குழந்தை செல்வங்கள், நீங்க வந்து இந்த வயசுலதான் உங்களுக்கு வந்து கத்துக்கிற வயசு. இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் கொடுக்குறாங்க, குடிக்கணும், குடிக்கலன்னா ஆறிடும். ஏன் ஆறுது? ஏன் ஆறுதுன்னா அந்த டீ வந்து வளிமண்டலத்துல, நம்ம வளிமண்டலம்னா இப்போ நம்ம இந்த ரூம், இந்த ரூம்ல வந்து இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்குது அப்படின்னா நமக்கு நம்ம அம்மா கொண்டு வந்து கொடுக்குற டீ வந்து இனிஷியலா அறுபது டிகிரியோ இல்ல ஐம்பது டிகிரியோ இருக்கும். இங்க வளிமண்டலத்துல வந்து இருபத்தெட்டு டிகிரி தான் இருக்குது. எப்பவுமே அறிவியலை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே அடர்த்தி ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல இருந்து அடர்த்தி கம்மியான இடத்துக்கு பொருட்கள் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி அங்க ஒரு வெப்பநிலை ஜாஸ்தியா இருக்குது, இங்க வெப்பநிலை கம்மியா இருக்குது. அந்த டீல உள்ள அந்த சூடை வந்து சுத்தி உள்ள அட்மாஸ்பியரிக் ஏர், சுத்தி உள்ள ஏர் காத்து வந்து இருபத்தெட்டு டிகிரி இருக்கிறது வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதோட வெப்பநிலை இதோட வெப்பநிலையை விட ஜாஸ்தி. என்னைக்கு அந்த கரெக்டா இந்த ரூம் டெம்பரேச்சரோட லெவலுக்கு அந்த டீயோட வெப்பநிலை வருதோ அதோட அந்த வினை நின்றுடும். இதே இது நீங்க வந்து கையை வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆறி போயிருக்கிறது. அதே இது நீங்க ஒரு ஊட்டியோ ஒரு கொடைக்கானலோ போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா அங்க சுத்தி உள்ள வெப்பநிலை வந்து பதினஞ்சு டிகிரியோ பதினெட்டு டிகிரியோ தான் இருக்கும். அங்க இதே டீயை குடிக்காம மறந்து வச்சுட்டு நீங்க கையை விட்டு பாத்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கும். ஏன்னா அந்த வெப்பநிலை அட்டைன் பண்றது வரைக்கும், அந்த வெப்பநிலை அடையிறது வரைக்கும் இது வந்து வினை புரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லையும் சின்ன சின்ன அறிவியல் இருக்குது. எதுக்காக இந்த ஒரு பாரை வந்து உருளையா போட்டிருக்காங்க? எதுக்காக இந்த ரூம்ல இந்த மாதிரி ஒரு ஒரு பீமா போட்டிருக்காங்க? ஏன் இதுல வந்து குறுக்க போடல, நிமிந்து மட்டும் தான் போட்டிருக்காங்க, குறுக்க ஏன் போடல? வீட்டுல ஏன் நம்ம வீட்டுல வந்து ஓடு வீடு அப்படின்னா நம்ம குறுக்கவும் போட்டிருப்போம். இந்த மாதிரி உங்களோட அன்றாட வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல ஏன், அதுதான் நம்ம ஏன், எதற்கு, எப்படி அப்படின்றத வந்து நம்ம எல்லா இடத்துலயும் யோசித்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அறிஞர் பெருமக்கள். அதுக்கு அர்த்தம் இதுதான். இந்த மாதிரி நீங்க அன்றாட வாழ்க்கையில பண்ணக்கூடிய விஷயங்களை ஒன்னொன்னா எடுத்து இது ஏன், இது எதுக்கு, ஏன் இப்படி இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு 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 பார்த்து அதை உள்நோக்கி படிச்சீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களை அதுதான் வந்து நாளை பின்ன ஒரு பெரிய அறிஞராக உயர்த்தும் என கூறி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.